Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல். கொத்தவரக்காய் பொரியல் வந்து எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கொத்தவரங்காய் எல்லா காய்கள்லையும் விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொத்தவரங்காய் பொரியல் அல்லது எங்கள் ஊர் பக்கம் சீனி அவரைக்காய் சொல்லுவோம். இதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த கொத்தவரங்காவை நல்லா கழுவி சிறு சிறு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொத்தவரங்காவை பொடி பொடிசாக நறுக்கி வச்சாச்சு. இதை வந்து என்ன பண்ணணும்னா குக்கரில் வேக வைக்கணும். குக்கரில் வேக வைக்கும்போது தான் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தவரங்காய் வெந்தால் தான் பொரியலும் நல்லாயிருக்கும். நேரமும் ஆகாது குக்கரில் வேக வைக்கும்போது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குக்கர் இந்த கொத்தவரங்காய் வேகிறதுக்கு வச்சுருக்கிறேன். ரெண்டு விசில் போதுமானது. இதுக்கு இந்த கொத்தவரங்காவுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண் ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு ஃபஸ்ட்டில் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் வேகிறதுக்கு முன்னால் நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். மிளகாய், தேங்காய், மஞ்சள் பொடி, அப்புறம் சின்ன ஜீரகம், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற கா எனக்கு இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கிறதுனால ரெண்டு மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன மாதிரி மிளகாய் சேர்த்துக்கிடுங்க. கொத்தவரங்காய்க்கு ரெண்டு விசில் அடித்தாச்சு. இனி யார் ரிலீஸ் பண்ணியாச்சு, வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், காய் அருமையாக வெந்துருச்சு. இப்போ இதை இனி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இருக்கிற பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நம்ம கரு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அதோடையே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இதில் வேக வச்ச கொத்தவரங்காவை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட ஒரு த்ரீ மினிட்ஸ் இந்த கொத்தவரங்காய் இதில் வேகட்டும். இப்போ இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை, இந்த பொரியலுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், ஜீரகம், இந்த மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதோட கிளறி விடணும். அந்த மசாலாவில் உள்ள ஈரப்பதம் வந்து நமக்கு போகிறது வரைக்கும் இதில் கிளறணும். கிளறும்போது வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டில் கொத்தவரங்காய் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தோம். ஆனால் இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துருக்கோம். இதில் நமக்கு உப்பு பார்த்துட்டு உப்பு சரியில்லைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடலாம். கொத்தவரங்காவை இந்த மெத்தடில் நீங்கள் பொரியல் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காய்களுமே வைக்க வேண்டிய முறைப்படி நம்ம செய்யும்போது வந்து இந்த கொத்தவரங்காய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு நல்லதும் கூட. இந்த மெத்தடில் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.